திருக்குறள் குறள் முன்னூற்று ஒன்று. குறள்: செல்லிடத்துக் காப்பான் சினம் காப்பான், அல்லிடத்துக் காக்கினன் காவாக்காலென். விளக்கம்: தன் சினம் பலிக்கும் இடமான எளியோரிடத்தில் கோபம் வராமல் தடுப்பவனே உண்மையான சினத்தைக் காப்பவன். சினம் பலிக்காத இடமான வலியோரிடத்தில் பயத்தினால் கோபத்தை காத்தால் என்ன, காக்காவிட்டால் என்ன? அங்கு கோபம் தானாகவே அடங்கிவிடும் என்பதால் அதற்கு பெருமை இல்லை. மகாபாரதம். யஹ சமுத்பதிதம் குரோதம் க்ஷமயைவ நிரஸ்யதி யதார்த்தவான் ச விக்ஞேயோ ந யஹ குரோதேன யுஜ்யதே. விளக்கம்: எழுந்து வரும் கோபத்தை பொறுமையால் எவன் ஒருவன் அடக்குகிறானோ அவனே உண்மையான பலவான், வீரன். கோபத்தின் பிடியில் சிக்கி எளியோரை துன்புறுத்துபவன் பலவான் அல்ல. மகாபாரதம் எளியவர்களிடம் காட்டும் பொறுமையையே மிக உயர்ந்த வீரமாக கருதுகிறது. மனுஸ்மிருதி. கிருத்யமானஹ ந சாக்ருஷ்யேத் அல்பமத்ய பராதீனம் கிருத்யமானஹ பிரியம் ப்ரூயாத் ஆக்ருஷ்டஹ குஷலம் வதேத். விளக்கம்: உமக்கு கீழே உள்ளவர்கள் அல்லது எளியவர்கள் தவறு செய்தாலும் அவர்களிடம் கோபப்பட்டு வசைபாடக் கூடாது. உங்களை துன்புறுத்துபவர்களிடமும் இன்சொல் கூறி அவர்களுக்கு நன்மையையே செய்ய வேண்டும். அதிகாரமும் பலமும் இருக்கும்போது நிதானத்தை கடைபிடிப்பதே தர்மம். சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் முன்னூற்று ஒன்றில் உள்ள கருத்தும் சனாதன தர்மத்தின் தத்துவங்களும் பின்வரும் புள்ளிகளில் இணைகின்றன. ஒன்று. ஆத்மபலம் விசஸ் உடல்பலம். சனாதன தர்மம் இந்திரிய நிக்கிரகம் என்பதை வலியுறுத்துகிறது. தன்னை விட எளியவர்களை தண்டிக்க முடியும் என்ற நிலை இருக்கும்போது கோபத்தை கட்டுப்படுத்துவதே உண்மையான ஆத்மபலம். இது வள்ளுவரின் செல்லிடத்துக் காப்பான் என்ற கருத்தோடு இணைகிறது. பயத்தால் வரும் அடக்கம் அறமாகாது. வலியோரிடம் பயத்தினால் கோபம் கொள்ளாமல் இருப்பது வெறும் தந்திரம், டாக்டிக்கல் ரெஸ்ட்ரெயின்ட். ஆனால் எளியோரிடம் கருணையால் கோபத்தை அடக்குவதே க்ஷமை எனும் தெய்வீக குணம். அஹிம்சா. அஹிம்சா பரமோ தர்மஹ என்பது சனாதன தர்மத்தின் சாரம். அதிகாரத்தை வைத்து ஒருவரை மனதாலோ சொல்லாலோ காயப்படுத்துவது இம்சையாகும். அதை தவிர்ப்பதே உயர்ந்த தர்மம் என்பதை இரு நூல்களுமே போதிக்கின்றன.
திருக்குறள் குறள் முன்னூற்று இரண்டு. செல்லா இடத்து சினந்தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. விளக்கம்: தன் சினம் பலிக்காத இடத்தில் வலியோரிடம் கோபம் கொண்டால் அது தனக்கே துன்பத்தைத் தரும் என்பதால் அது தீமையானது. ஆனால் தன் சினம் பலிக்கும் இடத்திலும் எளியோரிடம் சினம் கொள்வதை விட கொடிய தீமை வேறொன்றும் இல்லை. சுருக்கமாக, சினம் என்பது எவ்விடத்திலும் ஒருவனுக்கு அழிவையே தரும். மகாபாரதம்.
குரோதோ ஹி ஹந்தி புருஷம் குரோதஹ பாபஸ்ய காரணம் குரோதமூலோ விநாசோ ஹி குரோதஸ்தியாகோ ஜயாவஹ. விளக்கம்: கோபமே ஒரு மனிதனைக் கொல்கிறது. கோபமே அனைத்து பாவங்களுக்கும் ஊற்றுக்கண். அழிவு என்பது கோபத்தை வேராகக் கொண்டது. எனவே கோபத்தைத் துறப்பவனே உண்மையான வெற்றியாளன். கோபம் எங்கு இருந்தாலும் அது பாவத்தையே விளைவிக்கும் என்கிறது மகாபாரதம். மனுஸ்மிருதி. குரோதஜேஷு ச சக்தோ ஹி வ்யசனேஷு மஹீபதிஹி விநாசம் பிராப்னுயாத் க்ஷிப்ரம் சர்வ சம்பத் விவர்ஜிதஹ. விளக்கம்: ஒரு அரசன் அல்லது வலிமையுடையவன் கோபத்தினால் வரும் தீய பழக்கங்களுக்கு அடிமையானால் அவன் தன் செல்வம், அதிகாரம் அனைத்தையும் இழந்து மிக விரைவில் அழிவை சந்திப்பான். எளியோரிடம் சினம் காட்டுவது ஒருவனின் வீழ்ச்சிக்குத் தொடக்கமாக அமையும். சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் முன்னூற்று இரண்டிலுள்ள கருத்தும் சனாதன தர்மத்தின் தத்துவங்களும் பின்வரும் புள்ளிகளில் இணைகின்றன. சர்வத்ர வர்ஜயேத் என்பது எல்லா இடத்திலும் விலக்குக. சினம் என்பது வலியோரிடம் காட்டினால் அது கையாலாகத்தனம், எளியோரிடம் காட்டினால் அது அராஜகம். இரண்டுமே அறத்திற்குப் புறம்பானவை. எவ்விடத்திலும் சினம் தீது என்ற வள்ளுவரின் பார்வை சனாதன தர்மத்தின் சமத்துவம் எனும் கொள்கையோடு பொருந்துகிறது. அழிவின் வேர். பகவத்கீதையில் இரண்டு புள்ளி ஆறு மூன்று இல் குரோதாத் பவதி சம்மோகக என்று கூறப்படுகிறது. கோபம் ஒருவனின் புத்தியை சிதைத்து அவனை அழிக்கும் என்பதால் இல்லதனின் தீய பிற என்ற வள்ளுவரின் கருத்தை இது வழிமொழிகிறது. தார்மீக பொறுப்பு. சனாதன தர்மத்தின்படி வலிமையானவன் எளியவனை காக்க வேண்டுமே தவிர அவன் மீது சினம் கொள்ளக்கூடாது. சினம் கொள்வது தர்மத்தை மீறும் செயலாகும் என்கிறது மகாபாரதம்.
திருக்குறள் குறள் முன்னூற்று மூன்று. குறள்: மறத்தல் வெகுளியை யார்மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். விளக்கம்: தீமையான விளைவுகள் அனைத்தும் கோபத்திலிருந்தே பிறப்பதால் எவர் ஒருவரிடத்திலும் அவர் எளியவரோ அல்லது வலியவரோ கோபம் கொள்வதை ஒருவன் மறந்துவிட வேண்டும். சினம் இருக்கும் இடத்தில் நலம் இருக்காது, தீமை மட்டுமே விளையும் என்பதே இதன் பொருள். மகாபாரதம். குரோதோஹி ஹந்தி புருஷம் குரோதஹ பாபஸ்ய காரணம் தஸ்மாத் குரோதம் வினிர்ஜித்ய தர்மமேவ சமாச்ரயேத். விளக்கம்: நிச்சயமாக சினம் மனிதனை அழித்துவிடும். அதுவே பாவங்களுக்கெல்லாம் மூலகாரணம். எனவே தீயவை பிறக்காமல் இருக்க வேண்டுமானால் சினத்தை வென்று தர்மத்தை சரணடைய வேண்டும். மகாபாரதம் சினத்தை அனைத்து தீமைகளுக்கும் வித்தாக கருதுகிறது. மனுஸ்மிருதி.
நாத்மானம் அவமன்யேத பூர்வாபி அசம்ருத்திபி ஆம்ருத்யோஹோ ஸ்ரீயமன்வீச்சேத் நைனாம் மன்யேத துர்லபாம். மற்றும் அதன் தொடர்ச்சியாக சினம் பற்றிய கருத்து. விளக்கம்: ஒருவன் தன் வாழ்நாள் முழுவதும் அறத்தை பின்பற்ற விரும்பினால் அவன் சினம் மற்றும் பொறாமையை வேரோடு அழிக்க வேண்டும். ஏனெனில் சினத்திலிருந்து அன்றுதம், பைசுன்யம், அதாவது புறங்கூறுதல் போன்ற பல தீய குணங்கள் கிளைகளாக பிறக்கின்றன. சினத்தை மறப்பதே புண்ணியமாகும். சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் முன்னூற்று மூன்றில் உள்ள யார் மாட்டும் சினத்தை மறத்தல் என்ற கருத்தும் சனாதன தர்மத்தின் விழுமியங்களும் பின்வரும் புள்ளிகளில் ஒன்றிணைகின்றன. ஒன்று. அக்ரோதம், கோபமின்மை. பகவத்கீதையில் பதினாறு புள்ளி இரண்டில் கிருஷ்ணர் அக்ரோதம் என்பதை ஒரு தெய்வீக பண்பாக குறிப்பிடுகிறார். தீயவை பிறக்க காரணமான சினத்தை எவரிடத்திலும் காட்டாமல் இருப்பதே ஒருவனை தெய்வீக நிலைக்கு உயர்த்தும். இரண்டு. தீய விளைவுகளின் ஊற்றுக்கண். சனாதன தர்மம் சினத்தை அரிஷட் வர்க்கங்களில் ஒன்றாக கருதுகிறது. திறத்தல் அதனான் வரும் என்று வள்ளுவர் கூறுவது போல, சினத்திலிருந்துதான் வன்முறை, பகை மற்றும் வீழ்ச்சி ஆகியவை பிறக்கின்றன என்பதை தர்ம சாஸ்திரங்கள் ஆணித்தரமாக சொல்கின்றன. மூன்று. அஹிம்சை, மனோபாவம். அகிம்சை என்பது காயப்படுத்தாமல் இருப்பது மட்டுமல்ல, மனதிற்குள் சினம் எனும் எண்ணம் பிறக்காமல் பார்த்துக் கொள்வதும் ஆகும். யார் மாட்டும் கோபத்தை மறக்க சொல்வதன் மூலம் வள்ளுவர் சனாதன தர்மம் போதிக்கும் சர்வபூத ஹிதம் என்ற கருத்தை வழிமொழிகிறார்.
திருக்குறள் குறள் முன்னூற்றி நான்கு. நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. விளக்கம்: முகத்தில் தோன்றும் சிரிப்பையும் நகை, மனதிற்குள் இருக்கும் மகிழ்ச்சியையும் உவகையையும் கொன்றுவிடும் சினத்தை விட ஒருவனுக்கு வேறு கொடிய பகை உண்டா? இல்லை. வெளியிலிருந்து வரும் பகையை விட ஒருவனுக்குள் இருக்கும் சினமே அவனை அதிகம் பாதிக்கும் மிகப்பெரிய எதிரியாகும். மகாபாரதம். குரோதோஹி ஹந்தி புருஷம் குரோதஹ பாபஸ்ய காரணம் தஸ்மாத் குரோதம் வினிர்ஜித்ய தர்மமேவ சமாச்ரயேத். விளக்கம்: சினம் மனிதனை உள்ளிருந்தே அழிக்கும். ஒருவன் சினம் கொள்ளும்போது அவனது அமைதி மற்றும் ஞானம் மறைந்து விடுகிறது. சினம் கொண்டவன் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. எனவே தன் இன்பத்தை விரும்பும் ஒருவன் முதலில் தன் சினத்தை வெல்ல வேண்டும் என்று மகாபாரதம் போதிக்கிறது. மனுஸ்மிருதி. நாத்மானம் அவமன்யேத பூர்வாபி அசம்ருத்திபி ஆமிருத்யோஹு ஸ்ரீயம் அன்வீச்சேத் நெய்னாம் மன்னியேத துர்லபாம் மற்றும் மன அமைதி குறித்த ஸ்லோகம். விளக்கம்: ஒருவன் தன் உள்ளத்தில் எப்போதுமே மனநிறைவையும் சந்தோஷம், அமைதியையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். சினம் என்பது ஒருவனின் மன அமைதியை குலைத்து அவனை துக்கத்தில் ஆழ்த்தும். மகிழ்ச்சியை அழிக்கும் சினத்தை ஒருவன் பகைவனாக கருதி விலக்க வேண்டும். சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் முன்னூற்றி நான்கில் உள்ள சினத்தை பகைவனாக கருதுதல் என்ற கருத்து சனாதன தர்மத்தின் அடிப்படை தத்துவங்களுடன் பின்வருமாறு ஒத்துப்போகிறது. உள் எதிரி, அரிஷட் வர்க்கம். சனாதன தர்மம் சினத்தை வெளியே இருக்கும் பகைவனாக கருதாமல் மனதிற்குள்ளிருக்கும் ஆறு பெரும் பகைவர்களில் ஒன்றாக கருதுகிறது. வள்ளுவர் சினத்தின் பகையும் உளவோ பிற என கேட்பது இதைத்தான். பிரசன்ன ஆத்மா, மகிழ்ச்சியான நிலை. பகவத்கீதையில் கிருஷ்ணர் எவன் ஒருவன் விருப்பு வெறுப்புகளையும் சினத்தையும் கடந்திருக்கிறானோ அவனே பிரசன்ன ஆத்மா, அதாவது தெளிவான மகிழ்ச்சியான மனம் கொண்டவன் என்கிறார். சினம் ஒருவனின் இந்த தெளிவான மகிழ்ச்சியை கொன்றுவிடுகிறது. மன ஆரோக்கியம். சனாதன தர்மத்தின்படி சந்தோஷம் என்பது மிக உயர்ந்த செல்வம். கோபம் வரும்போது இரத்த அழுத்தம் கூடி முகம் விகாரமடைந்து சிரிப்பு மறைகிறது. உடல் மற்றும் மன ரீதியாக ஒருவனை சிதைக்கும் சினத்தை விட பெரிய பகை வேறில்லை என்ற மருத்துவ உண்மையும் இதில் அடங்கியுள்ளது. நிச்சயமாக சினம் ஒருவனை எப்படி சிதைக்கும் என்பதை எச்சரிக்கும் மிக முக்கியமான குறள் முன்னூற்று ஐந்து மற்றும் அதன் சனாதன தர்ம ஒப்பீடு இதோ.
திருக்குறள் குறள் முன்னூற்று ஐந்து. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க, காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். விளக்கம்: ஒருவன் தன்னைத்தான் துன்பம் நேராமல் காத்துக்கொள்ள விரும்பினால் தன் மனதிற்குள் சினம் வராமல் காக்க வேண்டும். அவ்வாறு காக்காவிட்டால் அந்த சினம் நெருப்பைப் போல அவனையே அழித்துவிடும். அதாவது சினம் கொள்வது என்பது தனக்குத்தானே விஷம் குடிப்பதைப் போன்றது. மகாபாரதம். குரோதாத் பவதி சம்மோகः, சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரமः, ஸ்மிருதி பிரம்ஷாத் புத்திநாசः, புத்திநாசாத் பிரணஷ்யதி. இது பகவத்கீதையிலும் இரண்டு அறுபத்து மூன்றில் இடம்பெற்றுள்ள புகழ்பெற்ற தர்ம சிந்தனையாகும். விளக்கம்: சினத்திலிருந்து மயக்கம் உண்டாகிறது. மயக்கத்தால் நினைவு தடுமாற்றம் ஏற்படுகிறது. நினைவாற்றல் அழிவதால் புத்தி, அதாவது நிதானம் அழிகிறது. புத்தி அழிந்தவுடன் மனிதன் முழுமையாக வீழ்ச்சியடைந்து அழிகிறான். வள்ளுவர் தன்னையே கொல்லும் என கூறியதையே மகாபாரதமும் பிரணஷ்யதி என்று அழிகிறான் என்று கூறுகிறது.
மனுஸ்மிருதி. பரித்யஜேத் அர்த்தகாமௌ யௌ ஸ்யாதாம் தர்மவர்ஜிதௌ தர்மம் சாப்யசுகோத்தர்க்கம் லோக விக்ருஷ்டமேவச்ச. விளக்கம்: தர்மத்திற்கு புறம்பான ஆசைகளையும் கோபத்தையும் ஒருவன் உடனடியாக துறக்க வேண்டும். ஏனெனில் ஒருவன் தன்னைத்தான் காத்துக்கொள்ளும் தற்காப்பு கவசம், அதாவது செல்ஃப் பிரிசர்வேஷன் என்பது அவனது பொறுமையே. கோபம் கொண்டவன் தர்மத்திலிருந்து விலகி தன் வாழ்வையே அழித்துக் கொள்கிறான். சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் முன்னூற்று ஐந்திலுள்ள தன்னைத்தான் காத்தல் என்ற தத்துவமும் சனாதன தர்மத்தின் வாழ்வியல் விழுமியங்களும் பின்வருமாறு இணைகின்றன. ஒன்று. ஆத்ம ரக்ஷணம், அதாவது ஆன்மாவை தற்காத்தல். சனாதன தர்மம் உடலை காப்பதை விட தன் குணத்தை காப்பதே சிறந்தது என்கிறது. வள்ளுவர் தன்னைத்தான் காக்கின் என்று குறிப்பிடுவது உடல் ரீதியான பாதுகாப்பு மட்டுமல்ல, ஆன்மீகம் மற்றும் தார்மீக சிதைவிலிருந்து தன்னை காத்துக்கொள்வதாகும். இரண்டு. தற்கொலைக்கு சமமான சினம். சினம் வரும்போது ஒருவன் தன் நிதானத்தை இழக்கிறான். நிதானம் இழந்தவன் செய்யும் தவறான முடிவுகள் அவனை படுகுழியில் தள்ளும். தன்னையே கொல்லும் சினம் என்ற வள்ளுவர் வரிகள் சினத்தை ஒரு ஆத்மஹத்தி, அதாவது ஆன்ம தற்கொலை என சனாதன தர்மம் கருதுவதோடு ஒத்துப்போகிறது. மூன்று. யாகமும் சினமும். சனாதன தர்மத்தின்படி ஒருவன் எத்தனை யாகங்கள் செய்தாலும் ஒரு கணம் சினம் கொண்டால் அந்த புண்ணியம் அனைத்தும் எரிந்துவிடும். இதையே வள்ளுவர் ஒருவன் தன்னைத்தான் காக்க விரும்பினால் முதலில் சினத்தை காக்க வேண்டும், அதாவது தடுக்க வேண்டும் என்கிறார். திருக்குறள் குறள் முன்னூற்று ஆறு. சினம் மென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புணையைச் சுடும். விளக்கம்: சினம் என்பது தன்னை தொட்டவரை அழிக்கும் ஒரு நெருப்பு, சேர்ந்தாரைக் கொல்லி. அது ஒருவனை மட்டும் அழிப்பதோடு நில்லாமல் அவனது வாழ்க்கைக் கடலை தாண்ட உதவும் பாதுகாப்பான தெப்பமாகிய சுற்றத்தார் எனும் உறவுகளையும் எரித்தழித்துவிடும். மகாபாரதம். ஏகஹ குரோதோ ஹி புருஷம் விநாசயதி சர்வதா சுஹ்ருதஹ பரித்யஜந்தி தாரபுத்ராஸ்ச தத்விக்ருதஹ. விளக்கம்: ஒருவனுக்குள் இருக்கும் கோபம் ஒன்றே அவனை முழுமையாக அழித்துவிடும். கோபம் கொண்டவனை அவனது நண்பர்களும் சுஹ்ருதக மனைவி மக்களும் தாரபுத்ரா கைவிட்டு விடுவார்கள். சுற்றத்தாரால் கைவிடப்பட்டவன் பாதுகாப்பற்றவனாகிறான். இது குறளின் இனமென்னும் ஏமப்புணையைச் சுடும் என்ற கருத்துக்கு முற்றிலும் இணையானது. மனுஸ்மிருதி. ருத்விக் புரோஹிதாச்சாரியைர் மாதுலாதிதி சம்ஸ்ரிதைர் பாலக்ரூவத்
குருபாலைச்ச சம்பந்தைப்யஸ்ச நவிவ்யதேத். விளக்கம்: குரு, ஆசிரியர், தாய், தந்தை, விருந்தினர்கள் மற்றும் சுற்றத்தாரோடு எக்காலத்திலும் கோபித்துக் கொண்டு விவாதம் செய்யக்கூடாது. உறவுகளிடம் சினம் கொள்வது ஒருவனின் வேரையே அழிப்பதற்குச் சமம். சுற்றத்தாரை இழப்பது ஒருவனின் சமூக பாதுகாப்பை அழித்துவிடும் என்கிறது மனுஸ்மிருதி. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் முன்னூற்று ஆறில் உள்ள சேர்ந்தாரை கொல்லி என்ற உருவகம் சனாதன தர்மத்தின் தார்மீக கருத்துகளுடன் பின்வருமாறு இணைகிறது. நெருப்பின் குணம். குரோதாக்னி. நெருப்பு எங்கு தோன்றுகிறதோ அந்த இடத்தையே முதலில் எரிக்கும். சினம் ஒருவனுக்குள் தோன்றி அவனை அழித்து அவன் பிடித்துக் கொண்டிருக்கும் பற்றுக்கோடான உறவுகளையும் இனம் எனும் உறவுகளையும் எரித்து அழித்துவிடும். சனாதன தர்மம் சினத்தை அக்னி என குறிப்பிடுவதை வள்ளுவர் சேர்ந்தாரைக் கொல்லி என்கிறார். சமூக பாதுகாப்பு. ஏமப்புனை. சனாதன தர்மத்தில் குடும்பம் மற்றும் குலம் என்பது ஒரு மனிதன் துயரக்கடலை நீந்த உதவும் தெப்பமாக கருதப்படுகிறது. சினம் கொண்டவன் தன் கோபத்தால் இந்த தெப்பத்தை எரித்துவிட்டு நடுக்கடலில் தவிப்பவனைப் போல தனித்து விடப்படுவான் என்கிறது மனித உறவுகளின் உதாரணம். தர்மத்தின் அழிவு. தர்மசாஸ்திரங்களின்படி ஒருவன் சினம் கொள்ளும்போது அவனது புண்ணியம் அழிகிறது. சுற்றத்தாரிடம் காட்டும் சினம் அவனது குல தர்மத்தை சிதைக்கிறது. அன்பால் பிணைக்கப்பட்ட உறவுகளை கோபம் எனும் நெருப்பு ஒரு நொடியில் பொசுக்கிவிடும் என்ற நிதர்சனத்தை இரு அறநூல்களும் வலியுறுத்துகின்றன.
திருக்குறள் குறள் முன்னூற்று ஏழு. சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையாதற்று. விளக்கம்: கோபத்தையே ஒரு குணமாகவோ அல்லது ஒரு கருவியாகவோ கொண்டு வாழ்பவன் அழியப் போவது உறுதி. அது எப்படியென்றால், வெறும் நிலத்தை ஓங்கி அறைகிறவனின் கை அந்த நிலத்தை நோகச் செய்யாவிட்டாலும் அறைகிறவனின் கையை தப்பாமல் நோகச் செய்யும். அதுபோல சினம் மற்றவரை பாதிக்கும் முன்பே சினம் கொண்டவனை அழித்துவிடும். மகாபாரதம். அதிவாதாந்தி திக்ஷேத நாவ மன்யேத கஞ்சன ந சேமம் தேகம் ஆஷ்ரித்ய வைரம் குர்வீத கேனச்சித். விளக்கம்: மற்றவர்கள் உன்னை நிந்தித்தாலும் அதை பொறுத்துக்கொள். யாரையும் அவமதிக்காதே. இந்த அழியக்கூடிய உடலை வைத்துக்கொண்டு யாருடனும் பகை, அதாவது சினம் கொள்ளாதே. கோபத்தோடு ஒரு செயலை செய்பவன் தானே வலிய சென்று துன்பத்தை தேடிக்கொள்கிறான். நிலத்தில் அடித்தவன் கை எப்படி வலிக்குமோ அப்படியே சினம் கொள்பவன் தன் நிலையை தானே கெடுத்துக் கொள்கிறான். மனுஸ்மிருதி.
குரோத மூலஹ ஹி வியசனஹ சர்வ ஏவ விநிர்மிதஹ தஸ்மாத் குரோதம் வினிர்ஜித்ய தர்மமேவ சமாஸ்ரயேத். விளக்கம்: உலகிலுள்ள அனைத்து துன்பங்களுக்கும் சினமே ஆணிவேர். சினத்தை ஒரு பொருட்டாக கருதுபவன் தர்மத்தை இழக்கிறான். தர்மத்தை இழந்தவன் நிலத்தில் கைமோதி புண்படுவது போல தர்ம விதிகளால் தண்டிக்கப்பட்டு அழிவான். சினம் என்பது தற்கொலைக்கு சமமான ஒரு மனநிலை என்கிறது மனு. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் முன்னூற்றி ஏழில் உள்ள நிலத்தரைந்தான் கைப்பிழையாதது என்ற உவமை சனாதன தர்மத்தின் கர்ம வினை தத்துவத்துடன் பின்வருமாறு இணைகிறது. வினை விதைப்பவன் வினை அறுப்பான், நிலத்தை அடிப்பவன் கை நோவது என்பது இயற்கையின் நியதி. அதுபோல சினம் கொண்டவன் மற்றவருக்கு தீங்கு செய்ய நினைத்தாலும் முதலில் அவனது இரத்த அழுத்தம் கூடி உடல் நலமும் மன அமைதியும் கெடுகிறது. இது கர்ம பலன் உடனடியாக தன்னை சேரும் என்பதற்கு சிறந்த உதாரணம். அகங்காரம் மற்றும் சினம். சனாதன தர்மத்தில் சினம் என்பது அகங்காரத்தின், அதாவது யான் எனது என்ற செருக்கின் வெளிப்பாடு. சினத்தை தனது பலம் என்று நினைப்பவன் தான் மிகவும் பலசாலி என்று நினைத்து நிலத்தை அறைவதைப் போன்ற அறியாமையில் இருக்கிறான். ஆனால் இயற்கை அவனது அறியாமையை துன்பத்தின் மூலம் உணர்த்தும். தர்மத்தின் தண்டனை. தர்மத்தின் பாதையில் செல்லாதவன் தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறான். வள்ளுவர் கூறும் கை பிழையாது என்ற சொல் சினத்தினால் வரும் கேடு ஒருபோதும் தப்பாது என்ற சனாதன தர்மத்தின் நீதியை வலியுறுத்துகிறது.
திருக்குறள் குறள் முன்னூற்று எட்டு. குறள்: இணர் எரி தோய்வண்ண இன்னா செயினும் புணரின் வெகுளாமை நன்று. விளக்கம்: பல கிளைகளாக பரவி எரியும் நெருப்பில் சுடுவது போன்ற கொடுமையான துன்பங்களை ஒருவன் நமக்கு செய்தாலும் அந்தச் சூழலில் கோபம் கொள்ளாமல் பொறுமையை கடைப்பிடிக்க முடிந்தால் அதுவே மிகச்சிறந்த அறமாகும். மகாபாரதம். க்ஷமா தர்மஹ க்ஷமா சத்யம் க்ஷமா தானம் க்ஷமா தபஹ க்ஷமா தேஜஸ்ச வீரியஞ்ச க்ஷமா லோகஸ்ய ரக்ஷணம். விளக்கம்: பொறுமையே தர்மம், பொறுமையே சத்தியம், பொறுமையே தவம். ஒருவன் தனக்கு இழைக்கப்படும் பெரும் அநீதிகளை பொறுத்துக் கொள்வது என்பது பலவீனமல்ல, அதுவே மிக உயர்ந்த தபஸ், அதாவது தவம். நெருப்பை போன்ற துன்பத்தை தருபவர்களிடமும் சினம் கொள்ளாதிருப்பதே உலகை காக்கும் அறம் என்கிறது மகாபாரதம். மனுஸ்மிருதி. அத்யாக்ஷேபான் திதிக்ஷேத நாவமன்யேத கஞ்சன ந சேமம் தேகம் ஆஸ்ரித்ய வைரம் குர்வீத கேனச்சித். விளக்கம்: மற்றவர்கள் உன்னை மிகவும் கடுமையாக நிந்தித்தாலும் அதை தாங்கிக் கொள். திதிக்ஷேத. ஒருபோதும் பதிலுக்கு சினம் கொண்டு யாரையும் அவமதிக்காதே. கொடுஞ்சொற்கள் நெருப்பாய் சுட்டாலும் மனதை கட்டுப்படுத்துவதே தர்மத்தின் உச்ச நிலை. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது?
திருக்குறள் முன்னூற்றி எட்டில் உள்ள நெருப்பன்ன துன்பம் தரினும் சினம் கொள்ளாமை என்ற கருத்து சனாதன தர்மத்தின் திதிக்ஷா எனும் கொள்கையுடன் பின்வருமாறு இணைகிறது. திதிக்ஷா. வேதாந்தத்தில் திதிக்ஷா என்பது இன்ப துன்பங்களை சமமாக பாவித்தல் மற்றும் கொடுமையான சூழலிலும் சினம் கொள்ளாமல் இருப்பதாகும். வள்ளுவர் இணர் எரி தோய்வண்ண இன்னா செயினும் என குறிப்பிடுவது இந்த உயரிய மனப்பக்குவத்தையே. பிரதி உபகாரமல்லாத தர்மம். சனாதன தர்மம் அக்ரோதக எனும் சினம் இல்லாமையை தர்மத்தின் பத்து முக்கிய கூறுகளில் ஒன்றாக கூறுகிறது. ஒருவன் தீமை செய்யும்போது சினம் கொள்வது இயல்பு. ஆனால் அந்த தீமை நெருப்பைப் போல கொடியதாக இருந்தாலும் சினத்தை தவிர்ப்பது ஒருவனை தேவர் நிலைக்கு உயர்த்தும் என்ற ஆன்மீக உண்மையை இரு நூல்களும் உறுதிப்படுத்துகின்றன. கர்ம யோகம். கீதையில் கிருஷ்ணர் துக்கத்தினால் மனம் கலங்காதவன் என துக்கேஷ்வ அனுத்விக்ன மனாக பற்றி பேசுகிறார். துன்பத்தை தருபவன் நெருப்பையே வீசினாலும் அதை தன் கர்ம வினை என கருதி சினம் கொள்ளாமல் இருப்பதே முக்திக்கு வழி என்ற ஆன்மீக உண்மையை இரு நூல்களும் உறுதிப்படுத்துகின்றன. திருக்குறள் குறள் முன்னூற்று ஒன்பது. உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின். விளக்கம்: ஒருவன் தன் உள்ளத்தினால் எக்காலத்திலும் கோபம் கொள்ளாமலிருக்க பழகிக் கொண்டால் அவன் எவற்றையெல்லாம் நினைக்கிறானோ அவை அனைத்தையும் அவன் நினைத்த உடனே அடைய முடியும். அதாவது சினத்தை வென்றவனுக்கு அசாத்தியமான ஆற்றல்கள் சித்தியாகும். மகாபாரதம். அக்ரோதஹ சர்வபூதேஷு கர்மணா மனசா கிரா அனுக்கிரஹஸ்ச தானம் ச சத்யம் சேத்தி தமஸ்மிருதம். விளக்கம்: மனம், வாக்கு, செயல் ஆகிய மூன்றிலும் சினம் கொள்ளாதவனுக்கு அனைத்து உயிர்களும் அடிபணியும். அவனது வாக்கு பலிக்கும். அவன் எதை எண்ணினாலும் அது தர்மத்தின் வழியே நிறைவேறும். சினத்தை வெல்வதே தமஸ் எனும் பெரும் சக்தியாக கருதப்படுகிறது. மனுஸ்மிருதி. சர்வம் பரவசம் துக்கம் சர்வம் ஆத்மவசம் சுகம் ஏதத் வித்யாத சமாசேன லக்ஷணம் சுகதுக்கயோஹோ. விளக்கம்: தன் மனதை, அதாவது சினத்தை அடக்கியவனுக்கு அனைத்தும் ஆத்மவசம் ஆகும். எவன் ஒருவன் தன் உணர்ச்சிகளை வெல்கிறானோ அவனுக்கு இந்த உலகமே வசப்படும். அவனது சங்கல்பம், அதாவது எண்ணம், ஈடேறும் வலிமை கொண்டது. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் முன்னூற்று ஒன்பதிலுள்ள நினைத்தது உடனே நடக்கும் என்ற கருத்து சனாதன தர்மத்தின் யோக சாஸ்திரங்களுடன் பின்வருமாறு இணைகிறது. சங்கல்ப சக்தி. சனாதன தர்மத்தின்படி ஒருவன் தன் ஆற்றலை சினத்தின் மூலம் வீணாக்காமல் சேமித்தால் அது சங்கல்ப சக்தியாக மாறும். வள்ளுவர் உள்ளியது எல்லாம் உடனெய்தும் என்று கூறுவது இந்த யோக வலிமையைத்தான். சித்த நிலை. பதஞ்சலி யோக சூத்திரத்தில் அஹிம்சையிலும் அக்ரோதத்திலும் நிலை பெற்றவனுக்கு சர்வபூதங்களும் வைரத்தை துறந்து நட்பு பாராட்டும் மற்றும் அவனது வார்த்தைகள் உண்மையாக மாறும் என கூறப்படுகிறது.
சினத்தை உள்ளத்தால் நினைக்காதவன் ஒரு சித்தரை போன்றவன். தவம். சனாதன தர்மத்தில் தவம் என்பது வெறும் பட்டினி இருப்பதல்ல, சினத்தை அடக்குவதே. சினமில்லாத முனிவர்கள் சாபமிடவும் முடியும், அருளவும் முடியும். ஆனால் அருளுவதையே நோக்கமாகக் கொண்ட அக்ரோதிக்கு இயற்கை முழுமையாக ஒத்துழைக்கும் என்பதை இரு நூல்களும் வழிமொழிகின்றன.
திருக்குறள் முன்னூற்று பத்து. இறந்தார் இறந்தார் அனையர், சினத்தை துறந்தார் துறந்தார் அனையர். விளக்கம்: கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அதில் மூழ்கியவர்கள் உயிருடன் இருந்தாலும் செத்தவர்களுக்கு ஒப்பாவார்கள். ஏனெனில் கோபம் அறிவை அழித்துவிடும். ஆனால் கோபத்தை முழுமையாக துறந்தவர்கள் அவர்கள் இல்லறத்திலிருந்தாலும் பற்றுகளை துறந்த முனிவர்களுக்கு ஒப்பாவார்கள். மகாபாரத ஒப்பீடு: ய சமுத்பதிதம் குரோதம் க்ஷமயேவ நிரஸ்யதி யதா உரக த்வச்சம் கீர்ணாம் சவை புருஷ உச்யதே. விளக்கம்: எவன் ஒருவன் தன்னுள் எழும் சினத்தை பொறுமையால் அடக்குகிறானோ அவன் பாம்பானது தனது பழைய சட்டையை கழற்றி எறிவது போல தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்கிறான். அவனே உண்மையான மனிதன். அவனே மேலான நிலையை அடைகிறான். வள்ளுவர் துறந்தார் துறந்தார் அனையர் என்று சொல்வதையே மகாபாரதம் பழைய சட்டையை கழற்றிய பாம்பின் புத்துயிர்ப்பிக்கும் மேலான மனித நிலைக்கும் ஒப்பிடுகிறது. வள்ளுவர் துறந்தார் துறந்தார் அனையர் என்று சொல்வதையே மகாபாரதம் பழைய சட்டையை கழற்றிய பாம்பின் புத்துயிர்ப்பிக்கும் மேலான மனித நிலைக்கும் ஒப்பிடுகிறது.
மனுஸ்மிருதி ஒப்பீடு. குரோதமூலோ ஹி ஹிம்சா ச குரோதமூலோ அத்ருதிஹி ஸ்மிருதா தஸ்மாத் குரோதம் சமுத்யந்தம் விவேகேன நிவர்த்தயேத். விளக்கம்: ஹிம்சை, அதாவது கொடுமை மற்றும் பொறுமையின்மை ஆகியவற்றிற்கு தொடக்கமே கோபம்தான். எனவே எழும் கோபத்தை பகுத்தறிவால், அதாவது விவேகத்தால் அழிப்பவனே தர்மத்தின் உச்சத்தை அடைகிறான். வள்ளுவர் இறந்தார் இறந்தார் அனையர் என்று கோபப்படுபவர்களை சொல்வது அவர்கள் விவேகத்தை இழந்து அதர்ம வழியில், அதாவது ஹிம்சையில் செல்வதாலேயே ஆகும். சனாதன தர்மத்துடன் ஒத்துப்போகும் விதம். இந்த குறள் சனாதன தர்மத்தின் அக்ரோதம் என்னும் பண்பை வலியுறுத்துகிறது. அக்ரோதம், நான் ஆங்கர். சனாதன தர்மத்தின்படி ஒருவன் சந்நியாசம் வாங்காமலேயே கோபத்தை மட்டும் வென்றுவிட்டால் அவனுக்கு சந்நியாசத்தின் முழு பலனும் கிட்டும். இதையே வள்ளுவர் துறந்தார் அனையர் என்கிறார். புத்தி நாசம், இன்டலெக்சுவல் டெத். பகவத்கீதையில் இரண்டு புள்ளி ஆறு மூன்று கிருஷ்ணர் சினத்திலிருந்து மோகம் பிறக்கிறது, மோகத்தால் நினைவு தடுமாறுகிறது, நினைவாற்றல் அழிந்தால் புத்தி அழிகிறது, புத்தி அழிந்தவன் அழிந்து போகிறான், புத்திநாசாத் பிரணஷ்யதி என்கிறார். இதையே வள்ளுவர் மிக சுருக்கமாக இறந்தார் அனையர், அதாவது செத்தவர்களுக்கு ஒப்பாவார் என்று கூறுகிறார். ஆத்ம நிக்கிரகம். சனாதன தர்மத்தில் அகங்காரத்தை அடக்குவதே தவத்தின் நோக்கம்.
கோபம் என்பது அகங்காரத்தின் வெளிப்பாடு. அதை துறப்பவன் தானாகவே ஆன்மீகத்தின் உச்சத்தை அடைகிறான்.